Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேர் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. அவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியுமாக இப்படி ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்றீங்களா? ஆமாம், நாம் எப்படி இருக்கணுமா? ஒருவரை ஒருவர் தாங்கணும். எனக்கு யாருங்க செஞ்சாங்க, எனக்கு யாருங்க உதவி பண்ணாங்க, நான் ஏன் அவங்கள தாங்கணும் அப்படிலாம் கேட்கவே கூடாதுங்க. இன்றைக்கி நமக்கு ஜீவனை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாருன்னு யாரோ ஒருவர் நமக்காக ஜெபிச்சிருக்கிறாங்க. ஜெபத்தில் தாங்குங்க. உங்களுக்கு ஜெபம் பண்ணுற கிருபையை கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னு ஜெபத்தில் தாங்குங்க. வேறு அதிகமாக பேச வேண்டாம். மன்னிச்சுக்கோங்க, என் கையில் காசு கிடையாது, உங்களுக்காக ஒரு வேளை உபவாசம் பண்ணி நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லிவிடுங்க. நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தா கூட அது கூட மறந்துடுவாங்க. ஆனால் உங்களுடைய ஜெபம் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். ஜெபத்தில் தாங்குங்க. உங்கள்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா காசை கொடுத்து தாங்குங்க. செய்ய வேண்டியவங்களுக்கு கரெக்டாக செஞ்சிடுங்க. ஒருவரை ஒருவர் தாங்கணும். ஜெபத்தில் தாங்கணும், பணத்தில் தாங்கணும். என்கிட்டயே பணம் இல்லை, நானே கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கிறேன், நான் எங்கே போய் யாரையும் தாங்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? கடைசி வரைக்குமே நமக்கு பணம், இந்த பூமியில் சாகிற வரைக்குமே பணம் தேவைப்படுதுங்க. சாகிற வரைக்குமே பணம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆனால் பண ஆசை எல்லாத்தையுமுக்கும் வேறாக இருக்கிறது. பண ஆசை தான் நமக்கு இருக்கக்கூடாது. ஆனால் பணம் நமக்கு அவசியம் தேவை. புரியுதுங்களா? பண ஆசை அப்படின்னு சொன்னால், என்கிட்ட இப்போ 500 ரூபா நான் வச்சுருக்கிறேன், 500 ரூபாவை நான் உடைக்காமல் பத்திரமா வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதை நான் செலவு பண்ணாமல் பத்திரமா வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதுதான் பண ஆசை. அந்த 500 ரூபாவை உடைச்சிட்றேன் பாருங்கள், அது ஆசை கிடையாது. அதை யாருக்கா நான் செலவு பண்ண நினைக்கிறேன் பாருங்கள், அது ஆசை கிடையாது. ஒருவர் ஒருவர் தாங்குங்க. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் அதில் தாங்குங்க. பொருள் இருக்கும் உங்கள்கிட்ட, ஒரு வேளை கிராசரிஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொருட்கள் இருக்கலாம், அதில் தாங்குங்க. செய்ய வேண்டியவங்களுக்கு செய்யுங்க, எல்லாருக்கும் கிடையாது. ஒருவர் ஒருவர் தாங்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏசப்பா நம்ம கையை பிடிக்காமல் இருந்திருந்தா, நமக்காக யாரோ ஒருத்தர் ஜெபிச்சு தானே இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். ஏன் நாம் இன்னொருவருக்காக ஜெபிக்கக்கூடாது? நம்ம என்ன யோக்கியமானவர்களா? நம்மள்கிட்ட நல்ல விஷயம் சொல்கிறதுக்கு என்ன இருந்தது? ஒன்றுமே கிடையாது. ஏசப்பா கிருபையில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஒரு ஒருவர் தாங்குங்க.
ஜெபத்தில் தாங்குங்க, பணத்தில் தாங்குங்க, பொருட்களில் தாங்குங்க. அப்புறம் எப்படி தாங்கிறது? சிலர் மனசு கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப வேதனையாக இருப்பாங்க. அன்பில் தாங்குங்க. கல்யாணம் ஆகாத பசங்களும் பொண்ணுங்களும், கல்யாணம் ஆன கணவன்மார் மனைவிமார்களும் வேறு ஒருத்தவங்கள்ட்ட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள்ட்ட அன்பை காட்டக்கூடாது. கிறிஸ்துக்குரிய அன்பை காட்டுங்க. அந்த கிறிஸ்துவின் அன்பில் தாங்குங்க. வேலையில் பிரச்சனையாக இருக்குதா யாருக்காவது? இல்லை உங்களை காட்டிலும் ஞானம் இல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? தாங்கி பேசுங்க. இயேசுடைய அன்பை மாத்திரம் வெளிப்படுத்துங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவரை ஒருவர் தாங்கும்போது ஆண்டவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். அவருடைய அன்பு பிரசன்னம் நம்மளை தொட்டு பலப்படுத்தும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறீர். அதுக்காக நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.